நம்ம அம்மா அப்பா கூட இருக்கிறவங்க இருக்கும்போதே நல்லா பார்த்துக்கணுங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்க இறந்த நாளைக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்றதுனால அவங்க வந்து சாப்பிட போகிறதும் கிடையாது, சந்தோஷப்பட போகிறதும் கிடையாது. உங்களிடம் இறுதி கதையை பகிர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஐயா ஜெயகாந்தன் எழுதியது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வண்டி வாகனங்கள் சென்று கொண்டிருந்த பாதையை தாண்டி எதிரில் இருந்த பேக்கரியில் அந்த பெண் கையேந்தி ஏதோ கேட்டுக் கொண்டிருந்ததையும் அதற்கு டீயை ஆற்றியபடியே கடைக்காரர் அந்த பெண்ணிடம் கோபமாக பேசிக் கொண்டிருப்பதையும் பார்த்து கொண்டிருந்தான் சென்னியப்பன். என்ன கேட்டுக்கொண்டிருப்பாள் என்பதை அம்மாவை கொண்டு வந்து இங்கு சேர்த்த ஒரு மாதமாக பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். அந்த பெண்ணுக்கு ஏதாவது கொடுக்கலாம் என்றுதான் ஒவ்வொரு முறையும் நினைக்கிறான். ஆனால் அவனிடம் இருக்கும் சொச்ச ரூபாயும் இன்னும் எத்தனை நாள் இந்த நகரத்தில் செலவுக்கு தாங்கும் எனும் நிலையில் அவனால் பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்க முடிந்தது. வெயில் காத்திரமாக இருந்தது. இந்த மருத்துவமனையின் முன்புறம் இருந்த மூன்று மரங்களின் அடியில் இவனைப் போல சுற்றி வர குந்த வைத்து உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் நிறைய பேர். அவரவருக்கு அவரவரின் கவலை. பொண்டாட்டியை உள்ளே மருத்துவமனையில் சேர்த்திருப்பவர்கள், கணவனை சேர்த்துவிட்டு வெளியே காத்திருக்கும் மனைவி, எல்லா முகங்களிலும் காணப்பட்ட வெறுமை, ஏழ்மை. இதற்கு மேல் என்ன? கேகும் தோற்றம், கையில் இருக்கும் பண இருப்பு குறைய குறைய அவர்களின் உள்ளத்தில் தங்கும் திகில். அரசு மருத்துவமனைதான், ஆனாலும் ஒவ்வொன்றிற்கும் 5-10 திணித்தலாயிற்று. அணுவளவும் அசைய மாட்டேங்கிறது. கூலி வேலை செய்து வாழ்க்கையை ஓட்டியவர்கள் இப்படி திடீரென உடம்புக்கு வந்து மருத்துவமனையில் படுத்துக்கொள்ள கூட இருப்பவர்கள் படும் சிரமங்கள், இவர்களின் வருமானமும் போய் கையிருப்போ கடனிருப்போ கரைந்து போவது. வேறு என்ன செய்வது? தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போக முடியுமா? ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியுமா இவர்களால்? 5ஓ 10ஓ அழுது தொலைத்தாலும் நோயாளியை படுக்க வைத்து 2-3 வேளைகளில் டாக்டரும் நர்சுகளும் வந்து பார்த்து செல்கிறார்களே, இதுவே இவர்களுக்கு பெரும் வரமாக நினைத்து மனதை சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். சென்னியப்பன், சென்னியப்பன்! வெளியே நின்றபடி மருத்துவ உடுப்பு அணிந்த ஆள் கத்தி கொண்டிருப்பதை ஓரிரு நிமிடங்கள் சென்ற பின்புதான் இவனால் உணர முடிந்தது. குந்த வைத்து உட்கார்ந்தவன் சட்டென எழுந்து ஓடி வந்தான். எழும்போது ஏற்கனவே கிழிந்திருந்த அவனது லுங்கி மேலும் டர் என கிழிபடும் சத்தம் கேட்டாலும் அவனால் அதை சேட்டை செய்ய முடியவில்லை. உன்னையா கூப்பிடுறாங்க? மருத்துவ ஊழியன் எதிரில் கையை கட்டி நின்றவனிடம் அலட்சியமாய் சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். மனதுக்குள் பெரும் திகில் வர அடித்து பிடித்து அம்மா படுக்க வைக்கப்பட்டிருந்த கட்டிலை நோக்கி ஓடினான். வரும்போதே அம்மா கட்டிலில் அமைதியாய் படுத்திருப்பதை பார்த்தவனுக்கு மனதில் திகில் அப்பிக்கொள்ள சட்டென அவனிடம் நர்ஸ் ஒருத்தி, உன் அம்மா முடிஞ்சிட்டாங்கய்யா, ஆளுங்க வந்தா எடுத்துடுவாங்க, சீக்கிரம் ஊருக்கு கொண்டு போற வழியை பாரு. அம்மா இறந்து விட்டாளா? எப்படியும் இறந்து விடுவாள் என்று மருத்துவமனையில் சொல்லியிருந்தும் ஒரு மாதம் தாங்கிய நம்பிக்கையில் இருந்தவனுக்கு டவுன் பஸ்ஸில் சென்றால் மூன்றாவது நிறுத்தம்தான். அதற்கே ஆம்புலன்ஸ் கேட்ட தொகை 1000த்திற்கு மேல். என்ன செய்வது? உடலை சுற்றி அங்கங்க தொட்டு பார்த்து மனக்கணக்கு போட்டு பார்த்தவன் இருந்தால் 200-300 தேரும், அவ்வளவுதான். இப்பொழுது அம்மாவை எப்படி கொண்டு போவது? அம்மாவின் அருகில் சென்று அவளை தொட்டு தடவி பார்த்தான். இவன் பிறந்ததில் இருந்தே அம்மாவை இதே கோலத்தில் தான் பார்க்கிறான். கவர்மெண்ட் ஸ்கூலில் இவனை விட்டுவிட்டு தோட்ட வேலைக்கு போனது முதல், அதுவும் மதிய சோறு அவனுக்கு கிடைக்கும் எனும் நம்பிக்கையில்.
ஒரு கையை மட்டும் இறுக்கி மூடியபடி இருந்ததை பார்த்தவன் மெல்ல அந்த கையை பிரிக்க முயற்சி செய்தான். சிரமப்பட்டு பிரித்தவன் அதிர்ந்து நின்றான். கசங்கிய ரூபாய் தாள் ஒன்று மெல்லிய சிவப்பாய் தெரிந்தது. மனதுக்குள் பரபரப்புடன் அதை பிரித்தான். 2000 ரூபாய் தாள் ஒன்று. பக்கத்து கட்டிலில் படுத்திருந்த பெரியவர் அங்கிருந்தபடியே சொன்னார். என்னமோ தெரியலப்பா, படுத்து முணங்கிக்கிட்டு இருந்த உங்க அம்மா சட்டன்னு எந்திரிச்சு தலைமாட்டுல இருந்த பைக்குள்ள கையை விட்டு என்னமோ தேடிக்கிட்டு இருந்தா. என்னம்மா தேடுறேன்னு எந்திரிக்கவே முடியாம கிடந்தவ எப்படி இவ்வளவு வேகமா எந்திரிச்சு பையை துளாவுறேன்னு எனக்கு ஆச்சரியம். நான் கிளம்புறேன், பையன் கஷ்டப்படக்கூடாதுன்னு மட்டும் சொன்னான். அதுவும் உளறி உளறி சொல்லிட்டு பையை கீழே தள்ளிவிட்டு அப்படியே கையை இறுக்கி பிடிச்சாபடி படுத்தவதான் சொல்லி கொண்டிருந்தார். சென்னியப்பன் கண்ணில் நீர் வழிந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தான். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அம்மா அப்பா இறந்தாலும் சரி இருந்தாலும் சரி எப்போதும் சரி நம்ம நல்லா இருக்கணும் கஷ்டப்படக்கூடாதுன்னு மட்டும் தாங்க நினைப்பாங்க. ஆனா நம்ம தான் ஃபர்ஸ்ட் அவங்கள வரமா நினைக்கிறோம். போக போக ஏன்டா அவங்க வயித்துல பிறந்தோம்னு நினைக்கிறோம். இது எல்லார் மனசுலையும் எப்போதாவது ஒரு செகண்டாவது உதிக்கிற ஒரு வார்த்தை தான். ஆனா நம்மளை அவங்க எப்போதும் பாரமா நினைச்சது கிடையாது. ஓகே, அடுத்த காணொலியில சந்திக்கலாம். பாய்.